MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். பொதுவாக தை திருநாள் தை 1ஆம் தேதி தான் தமிழர்களுக்கான புத்தாண்டு என்று சொல்லலாம். ஏனென்றால் அந்த காலகட்டங்களில் நம்ம முன்னோர்கள் அறுவடை பணிகளாக இருக்கட்டும், விதைப்பு பணிகளாக இருக்கட்டும், இதுக்கெல்லாம் ஒரு சரியான ஒரு காலகட்டமாக இருந்தது இந்த தை 1ஆம் தேதி தான். பொதுவாக அறுவடைக்கே உகந்த காலகட்டம். அறுவடை என்று தான் கையில் பணம் வரும், அதை வைத்து தான் விவசாயிகள் நிம்மதியாக பண்டிகைகளை கொண்டாடுவார்கள். இதுதான் தை 1ஆம் தேதி. தை 1 அறுவடைக்கு மட்டுமல்ல, ஆன்மீக ரீதிக்கும் அறிவியல் ரீதிக்கும் இதுவே தமிழர்களுக்கான ஒரு உன்னதமான நாள். இந்த நன்னாளிலிருந்து இந்த வருடம் முழுவதும் அனைத்து தமிழர்கள் வீட்டிலும் அனைத்து பொதுமக்களிலும் வீட்டிலும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் தைப்பொங்கல் அன்று பொங்கலாக ஆனந்தம் பெருக வாழ்த்துக்கள். தற்போதைய நிலவரப்படி பார்த்திங்கன்னா நம்மளை ஒட்டியிருக்கக்கூடிய தென்மேற்கு மற்றும் இலங்கை அருகாமையில் ஒரு காற்று சுழற்சியானது நிலவி வருகிறது. இந்த நிலை என்பது வரக்கூடிய அடுத்த 48 மணி நேரத்தில் குமரிக்கடல் பகுதியை ஒட்டிய மற்றும் இந்திய பெருங்கடலை ஒட்டிய பகுதிகளில் நகர்ந்து வலுவிழக்கக்கூடும். இதன் காரணமாக நம்மளுக்கு நாளை, நாளை மறுநாள், அடுத்து வரக்கூடிய 16ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 75 மணி நேரத்திற்கு பொங்கல் தினங்களில் குறிப்பிட்டு தென்கடலோரம் தென் மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவுகளும், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவுகளும், மத்திய மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்களில் பரவலாக மழையும், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பரவலாக மழையும் கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக நம்மளுக்கு வருகின்ற 17ஆம் தேதி சுமத்ரா அருகே ஒரு புதிய காற்று சுழற்சி உருவாகிறது. இந்த நிலை என்பது இந்த வடகிழக்கு பருவமழையின் இறுதிக்கட்ட நிலையாக இருக்கும். இதுவே ஒரு கணிப்பதற்கு ஒரு சவாலான ஒரு நிகழ்வாகவும் இருக்கும். அதே சூழ்நிலையில் தீவிரமான மழையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. அதுக்கான ட்ராக் தான் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வரக்கூடிய நாட்கள் ஆய்வு செய்து அறிக்கை கொடுக்கப்படும். அதே நேரத்தில் தற்போதைய நிலவரப்படி இந்த நிலை என்பது குமரிக்கடலை மிகவும் நெருங்கி வரக்கூடும் என எதிர்பார்க்கலாம். இதுவரைக்கும் கடந்த 2 நிகழ்வுகள் குமரிக்கடலுக்கு தெற்கே, அதாவது மாலத்தீவு வரைக்கும் சென்றது. இந்த நிகழ்வு அதற்கு வடக்கே வரும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுவாக தென் தமிழகத்திற்கும் சரி தமிழகத்திற்கும் சரி அதிக மழைப்பொழிவுகளை கொடுக்கணும்னா அந்த நிகழ்வு மிக நெருக்கி வர வேண்டும். நெருக்கமாக வந்து திருவனந்தபுரத்தை நோக்கி நகரணும். அதாவது அந்த குறிப்பிட்ட லாக்டியூட்னு சொல்லுவோம், ஒரு குறிப்பிட்ட பகுதி, அந்த இடத்திற்கு சரியாக முன்ன பின்ன இருந்தாலும் ஒரு 6 கிலோமீட்டர் தான் வித்தியாசம் இருக்கும். அந்த இடத்திற்கு சரியாக வருகின்ற 17ஆம் தேதிக்கு பிறகு இந்த நிகழ்வு என்பது வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இது 23க்குள்ளே இந்த அப்டேட்ஸ் நடக்கும். ஸோ எம்ஜிஓ பேட்டர்ன்ஸ் ஆர் எல்லா பர்டிகுலர் வெதருமே கரெக்டாக இருக்குது. அதனால இந்த சவுத்தன் தமிழ்நாடு பகுதிகளில், தென் தமிழக பகுதிகளிலும் டெல்டா மாவட்ட பகுதிகளிலும் இந்த 17 குறிப்பிட்ட இந்த 17, 18லேருந்து 24ஆம் தேதி வரைக்கும் இந்த சர்க்குலேஷன் நகர்வு குமரிக்கடலில் இருக்கிறதுனால நார்த்து தமிழ்நாடு சென்னையிலிருந்து தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய அநேக இடங்களையும் இந்த கன முதல் மிக கனமழைக்கான எக்ஸ்ட்ரீம்லி ஹெவி ரெயின்ஃபாலுக்கான பர்டிகுலர் இடங்களில் வாய்ப்பு இருக்குது. அது குறிப்பாக தென் மாவட்டங்களில் அதீத அதி தீவிர கனமழை வரைக்கும் கூட ஒரு 20 சென்டிமீட்டர்லேருந்து 25 சென்டிமீட்டர் வரைக்கும் கூட தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வந்து இது ஒரு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வாக நிலையாக இருக்கலாம். அதை வந்து தீவிரமாக ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே நேரத்தில் இதுதான் இந்த நெம் பேட்டர்னுடைய லாஸ்ட் சிஸ்டம். இந்த வருஷம் 2024 ப்ளஸ் 2025 தற்போது வரைக்கும் தொடர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த நெம் சீசன் ஸோ வரக்கூடிய 19 ஆர் 20 வரைக்கும் இருக்கும். அதுக்கு பிறகு வித்ட்ராவல் சீசன் ஆயிரும். வித்ட்ராவல் சீசன் வந்து பொறுத்தவரையில் 22லேருந்து 25 வரைக்கும் வித்ட்ராவல் சீசனுக்கான பீரியட் நடக்கும். 24ஓட கம்ப்ளீட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.